ஓகே, திருப்பிக் கொள்வோம். மத்தேயு 4வது அதிகாரம், மத்தேயு 4வது அதிகாரம் 4வது வசனம். அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். இன்றைக்கு இந்த வசனத்திலிருந்து சில காரியங்களை நாம் தியானிக்க போகிறோம். இங்கே என்ன பின்னணியில் இந்த காரியத்தை நம்ம வாசிக்கிறோம் என்றால், பாருங்கள், இயேசு தம்முடைய உலகத்தில் அவர் மனிதனாய் வந்து தாம் என்ன நோக்கத்திற்காக வந்தாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிற அந்த ஊழியத்தை அவர் ஆரம்பிக்கும் போது என்ன நடக்கிறது என்றால், பிசாசினாலே சோதிக்கப்படுவதற்கு அவர் பரிசுத்த ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார் அப்படின்னு நாம் வாசிக்கிறோம். பாருங்கள், வாண்டடாக பிசாசினால் சோதிக்கப்படணுன்றதுக்காகவே வனாந்தரத்திற்கு ஆவியானவர் அவர் என்ன செய்கிறார், கொண்டு போகிறார். இரவும் பகலும் 40 நாள் உபவாசமாக இருக்கிறார். உபவாசமாக இருந்த பின்பாடு அவருக்கு பசி உண்டாயிற்று அப்படின்னு வாசிக்கிறோம். பாருங்கள், 40 நாள் சாப்பிடாம இருந்தால் என்ன, எந்த அளவுக்கு பசி இருக்கும்? ரொம்ப பசி இருக்கும். நம்ம ஊரில் சொல்லுவாங்களா, கொலை பசியாக இருக்கிறேன்னு. முற்றிலுமாக பசியாக இருக்கிறார், பலவீனம் அடைந்த நிலையில் நம்மை போல சரீரத்தில் இருக்கிறார். அவ்வளோ பசியில் இருக்கிற நேரத்தில் கரெக்டாக பிசாசு என்ன செய்கிறான், வருகிறான். அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். ஒரு பெரிய சோதனையை இயேசு என்ன செய்கிறார், சந்திக்கிறார். அப்படி அவர் சோதனையை சந்தித்த போது அவர் முதலாவது அந்த சோதனைக்கு அவர் கொடுத்த பிரதியுத்தரத்தை தான் நம்ம 4வது வசனத்தில் வாசித்தோம். என்ன சொல்கிறாரு இயேசு? பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னு என்ன செய்கிறார், பிரதியுத்தரம் சொல்லுகிறார். இதை 3 முறை இயேசுவை சோதிக்கிறான். இந்த 3 சோதனை தான் எல்லா மனிதர்களுக்கும் வருகிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த 3 முறையும் பார்த்தீங்கன்னா, 3 சோதனை நேரத்திலையும் இயேசு என்ன பதில் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4வது வசனத்தில் வாசிக்கிறோம். அடுத்தல 7வது வசனத்தில் மறுபடியும் சோதிக்கிறான். சோதனைக்கு இயேசு மறுபடியும் ஒரு பதில் கொடுக்குறாரு. என்ன பதில் கொடுக்குறார்? அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே என்றார்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10வது வசனத்தில் மறுபடியும் ஒரு சோதனை வருகிறது. அந்த சோதனைக்கு பதில் சொல்றார் என்ன? அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார். பாருங்க, திரும்ப திரும்ப எழுதியிருக்கிறதே எழுதியிருக்கிறதே என்று சொல்லி அந்த சோதனைக்கு அவர் ஒரு பிரதியுத்தரத்தை, ஒரு பதில் என்ன செய்கிறார்? சொல்லுகிறார். பாருங்க, நாமும் நம்முடைய வாழ்க்கையில் பல்வேறு சோதனைகளை, பிரச்சனைகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கிறோம் இல்லையா? அந்த நேரத்தில் நம்ம என்ன பேசுகிறோம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. அப்படி நாம் பேசுகிற வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையின் சோதனைகளை, பிரச்சனைகளை எளிதாக மேற்கொண்டு நாம் முன்னேறி செல்வதற்கு உதவி செய்கிறது. அதனால தான் சோதனையின் நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இருக்கிறது. நீங்கள் எப்படின்னு தெரில, நான் நிறைய நேரங்களில் சோதனை நேரத்தில் படபடன்னு பேசியிருக்கிறேன் சில நேரங்களில். நீங்கள் எப்படின்னு தெரில, சொல்லுவாங்க இல்லையா, கோவத்தில் கொட்டிட்டாங்க, கோவத்தில் பேசிட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? நான் அந்த மாதிரி இருந்திருக்கிறேன். சோதனையில் சில நேரங்களில் விழுந்திருக்கிறேன். ஏதாவது இயேசு மாதிரி பேசினது இல்லை. ஆனால் நாம் அப்படி தான் பேச வேண்டும் என்று நமக்கு தேவன் தம்முடைய வார்த்தையில் ஆலோசனை கொடுத்துருக்கிறார். அதுவும் மனிதனாக வந்து இந்த பூமியில் வாழ்ந்து காட்டி நாம் என்னென்ன பிரச்சனை, என்னென்ன சோதனையோடலாம் போகிறோமோ அதனோடலாம் அவர் போய் அதன் மத்தியில் எப்படி பதில் சொல்லணும், எப்படி பதில் சொன்னால் அதை மேற்கொள்ள முடியும், அந்த பிரச்சனையை மேற்கொண்டு முன்னேறி போக முடியும் அப்படின்றதுக்கு என்ன செய்கிறார், நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார். இதில் நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த வாழ்க்கையின் சோதனைலாம் வரவே கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஏமாந்து போயிடுவீங்க. ஏன்னா இங்கே லிட்டரலாக பார்க்குறோம், இயேசு ஆவியானவர் வாண்டடாக சோதனைக்குள்ளே கொண்டு போகிறாருன்னு பார்க்குறோம். இதை குறித்து நான் நிறைய பேர் இடத்துல சொன்னதுண்டு. ஏன் இந்த மாதிரி வாழ்க்கையில் சோதனை, ஏன் நல்லவங்களுக்கு இந்த மாதிரி கஷ்டம், ஏன் நீதிமான் கஷ்டப்படுகிறான்? யோபுவின் புஸ்தகத்தெல்லாம் வச்சு நமக்கு நிறைய விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, நல்லவனுக்கு ஏன் துன்பம், அந்த புத்தகத்தினுடைய டாப்பிக்கே அதான் பாருங்கள். நான் வந்து யோபுவின் புஸ்தகத்தை விட இயேசுவுக்கு நேராக வந்துடுறேன் பாருங்கள். இயேசு ஏன் இந்த மாதிரி ஒரு துன்பத்துக்குள்ளே போகணும், ஏன் சோதிக்கப்படணும்? சோதிக்கப்பட்டதும் இல்லை, அதுக்கப்புறம் சிலுவைக்கெல்லாம் போகிறார் பாருங்க, பெரிய பாடுகளை அனுபவிக்கிறார். எந்த தப்பும் கிடையாது, ஒரு சின்ன தவறு கூட இயேசுவினிடத்தில் இல்லை. ஆனால் அவர் சோதிக்கப்படுகிறார். ஏன்? தேவனுடைய ராஜ்யத்தில் எல்லாருக்குமே வாழ்க்கையில் இப்படித்தான் காரியங்களை தேவன் வைத்திருக்கிறார். ஆதாமிலிருந்து ரெண்டாம் ஆதாம் வரைக்கும் எல்லாருக்குமே இதுதான் பாருங்க. தேவனுடைய ராஜ்யத்தில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த டெஸ்ட்டு நூடாக தான் போயாகணும். ஆனால் அந்த டெஸ்ட்டு நம்மை கஷ்டப்படுத்துறதுக்காக கிடையாது, நம்முடைய இருதயத்தின் நிலையை நமக்கு உணர்த்துவதற்காகவும் நம்மை அடுத்த கட்ட நிலைக்கு கொண்டு போவதற்காகவும் தான் ஆண்டவர் என்ன செய்கிறாரு, சில காரியங்களை அனுமதிக்கிறார். ஆனால் இப்படி அனுமதிக்கிறதுனால, இந்த டெஸ்ட்டுன்ற காரியம் அனுமதிக்கப்படுறதுனால நிறைய பேர் வாழ்க்கையில் வர்ற எல்லா விஷயத்தையுமே ஏதோ கடவுள் கொடுக்குறாரு, கடவுள் அனுமதிக்கிறாருன்ற மாதிரி போயிடுறாங்க. அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு நம்ம போகக்கூடாது.
ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் சில டெஸ்ட் வரத்தான் செய்கிறது. நாம் வாழ்கிற உலகம் அப்படிப்பட்ட உலகமாக இருக்கிறது, பொல்லாத உலகமாக இருக்கிறது. இதன் மத்தியில் இந்த டெஸ்ட்டில் பாஸ் பண்ணால் தான் அடுத்த காரியத்துக்கு போக முடியும். இயேசுவுக்கே அதுதான். தேவனுடைய ராஜ்யத்தில் அவருக்கு கொடுக்கப்பட்ட பணியை அவர் நிறைவேற்றுவதற்கு முன்பதாக டெஸ்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் மினிஸ்ட்ரியை, ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஊழியத்தில் ரொம்ப சக்ஸஸாக முன்னேறி போய்கொண்டே இருக்கிறார். பிசாசு அவரை விட்டு கொஞ்ச காலம் விலகினான் என்று அதுக்கப்புறம் நம்ம வாசிக்கிறோம். ஆனால் என்ன இதுலேருந்து நம்ம என்ன கவனிக்கிறோம், என்ன கற்றுக்கொள்கிறோம்? ஃபஸ்ட்டு டெஸ்ட் கண்டிப்பாக எல்லாருக்கும் உண்டு. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, தேவனுடைய ராஜ்யத்தில் கிறிஸ்துக்குள்ளே வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக டெஸ்ட்டு உண்டு. பேதுரு அதை பற்றி எழுதும்போது சொல்கிறாரு, அக்கினி போன்ற சோதனை அப்படின்னு எழுதுறாரு. அக்கினி மாதிரி இப்போ ஏதாவது சோதனை வந்துகிட்டே இருக்கு பாருங்கள். இந்த சோதனைகள் எல்லாம் எதுக்கு வருகிறது? உங்கள் விசுவாசத்தை டெஸ்ட் பண்ணுது. நீங்கள் ஆண்டவர் என்ன உறுதியாக நம்புறீங்களா? அவரை சார்ந்து இருக்கிறீங்களா? அவரை டிபெண்ட் பண்ணி தான் போகிறீங்களா? அப்படி போனீங்கன்னா அதில் ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். ஏசு அப்படி தான் பாஸ் பண்ணுறாரு. ஆவியானவர் வனாந்தரத்துக்கு கொண்டு போகிறாரு, ஈஸியாக பாஸ் பண்ணுறாரு. எப்படி பாஸ் பண்ணுறாரு? எழுதி இருக்கிறதே எழுதி இருக்கிறதே என்று சொல்லி சொல்லி அதை என்ன செய்கிறாரு? மேற்கொள்கிறார். சரி, இப்போ ப்ராக்டிக்கலாக இதை நம்ம நம்முடைய வாழ்க்கைக்கு அப்ளை பண்ணலாம். என்ன, இப்போ நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய சரீரத்தில், நம்முடைய இல்லை குடும்பத்தில், இல்லை நம்முடைய வேலையில், நம்முடைய வாழ்க்கையின் பல்வேறு காரியங்களில், தொழிலில் சில பிரச்சனைகளை, சோதனைகளை நாம் சந்திக்கும் போது அதை எப்படி மேற்கொள்வது? அதற்கேற்ற வார்த்தைகளை இயேசுவை போல் சொல்லி சொல்லி அதை என்ன செய்ய வேண்டும்? மேற்கொள்ள வேண்டும். இப்போ நம்ம சரீரத்தில் ஏதோ ஒரு வியாதியோ வலியோ வேதனையோ வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போ அது வந்து ஒரு சோதனை மாதிரி இருக்குது இல்லையா? இப்போ அந்த நேரத்தில், அந்த வலி, அந்த வேதனை நேரத்தில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? என்ன அதுக்கு பிரதியுத்தரம் செலுத்த போகிறீங்க? எனக்கு இதை சொல்லும்போது தான் ஞாபகம் வருது. ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சபையில் நான் பிரசங்கம் பண்ண பாருங்கள். பிரசங்கத்தினுடைய டைட்டில் என்ன அப்படின்னா, பேசு திரும்ப பேசு. இதுதான் பிரசங்கத்தினுடைய டைட்டில். பொதுவாக நம்ம என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பேசாத, திரும்ப திரும்ப பேசாத அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் வேதம் ஒரு விதமாக நமக்கு என்ன சொல்லுகிறதுனா, சில நேரங்களில் நம்ம திரும்ப பேச வேண்டும். சரீரத்தில் வலி வந்துச்சு, வேதனை வந்துச்சு, இல்லை ஏதோ ஒரு வியாதி நம்மை தாக்குகிறதுனா அதை பார்த்து பேச வேண்டும். அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க கூடாது பாருங்க. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இதெல்லாம் ஏற்றுக்குவோம். ஆனால் பேசக்கூடாத இடத்துல உறவுகள் மத்தியில் சின்ன சின்ன காரியங்களில் திரும்ப திரும்ப பேசி பிரச்சனையை பெருசாக்கிடுவோம். ஆனால் இந்த மாதிரி வியாதி வரும்போது அதை பெருசாக என்னமோ தேவனிடத்துலேருந்து வந்த ஒரு நல்ல காரியம் மாதிரி அப்படியே வச்சுக்கிறோம் பாருங்கள். அதை திரும்ப பேசி எதிர்க்கிறது இல்லை. ஆனால் என்ன செய்யணும்? அதை எதிர்க்க வேண்டும். எப்படி எதிர்க்கிறது? அந்த வியாதி ஏற்கனவே இயேசு கிறிஸ்துவினால் சிலுவையில் சுமந்து தீர்க்கப்பட்டிருக்கிறது. அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகி இருக்கிறோம். அப்போ அதை என்ன செய்ய வேண்டும்? இந்த வார்த்தைகளை சொல்லி எதிர்க்க வேண்டும். எப்படி சொல்லணும்? நான் இயேசுவின் தழும்புகளால் சுகமானேன், என்னுடைய சரீரத்தில் இந்த வியாதி இருக்க அனுமதி இல்லை, நான் இதை எதிர்க்கிறேன் என்று வாயை திறந்து சொல்லணும் பாருங்க. அவருடைய தழும்புகளால் நான் சுகமானேன் என்று எழுதியிருக்கிறதே நீங்கள் சொல்லுங்க. சொல்லும்போது தான் அந்த வார்த்தை வல்லமை உள்ளதாக சரீரத்தில் என்ன செய்கிறது? வேலை செய்கிறது.
அதுதான் பேதுரு எடுத்து சொல்லுகிறார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். ஏசாயா குணமாகிறோன்னு சொல்கிறாரு. பேதுரு அதை எடுத்து எழுதும்போது என்ன சொல்கிறாரு? குணமானீர்கள் என்று என்ன செய்கிறார்? எழுதுகிறார். அப்போ அதை எடுத்து நீங்கள் சொல்லும்போது என்ன ஆகிறது? அந்த சுகத்தை எடுத்து அந்த சூழ்நிலையின் மத்தியில், அந்த சோதனையின் மத்தியில் நீங்கள் என்ன செய்கிறீங்க? உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணுறீங்க. இந்த வார்த்தையின் மேலே தான் நான் உறுதியாக நிற்க போகிறேன். எழுதப்பட்ட எனக்காய் செய்து முடிக்கப்பட்ட இந்த வார்த்தையின் மேல் நான் உறுதியாய் நிற்கப் போகிறேன். இப்போ வந்து தேவன் இப்போ இறங்கி வந்து என்னை சுகமாக்கும்படி நான் என்ன செய்யலை, ஒரு பெரிய முயற்சி எடுக்கலை. என்னுடைய சுகம் ஏற்கனவே எனக்கு தேவனால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? பே பண்ணியிருக்கிறாரு. பாருங்க, நம்ம வந்து நமக்காக வேற யாரோ ஏதோ ஒரு பொருளுக்கோ ஒரு ட்ரெஸ்ஸுக்கோ அதுக்கு பே பண்ணாலே அதை வந்து என்ன செய்கிறோம்? கிளைம் பண்ணிட்டு வரோம். ஒரு கடைக்கு போகிறீங்க, முன்னாடியே பே பண்ணிடுறீங்க, பில்லை கொண்டு வந்து என்ன செய்கிறீங்க? கவுண்டரில் கொடுத்து உங்கள் ட்ரெஸ்ஸை வாங்குறீங்க இல்லையா? அது என்னது? கிளைம் பண்ணுறது. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் பே பண்ணிட்டு தான் வந்திருக்கிறீங்க இல்லையா? அப்போ நமக்காக ஏற்கனவே இயேசு கல்வாரி சிலுவையிலே பே பண்ணிட்டாரு. அப்போ அந்த சுகத்தை என்ன செய்யணும்? வியாதி, வலி, வேதனைகள் வரும்போது சுகத்தை நாம் கிளைம் பண்ண வேண்டும். அதை அப்படியே நமக்கு என்ன செய்யக்கூடாது? இருந்தால் இருக்கட்டுங்க அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகக்கூடாது. பாருங்கள், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா தான் சிக்கல். ஏன்னா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு நீங்கள் இப்போ முதலாம் ஆதாமுக்குள்ளே இல்லை, முதலாம் ஆதாமுக்குள்ளே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலாம் ஒரு வேளை. ஏன்னா வேறு வழி இல்லை. முதலாம் ஆதாம் ஒரு சொத்து கொடுத்துட்டு போயிருக்கிறான் இல்லையா? என்ன சொத்து? வியாதி, வறுமை, பாவம், அதனால் உண்டான மரணம், எல்லா தீமைகளும் அவனோடு வந்து விட்டது. ஆனால் இப்பொழுது நாம் ரெண்டாம் ஆதாமாகிய கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறோம். இப்போ இதெல்லாம் நாம் அக்செப்ட் பண்ணக்கூடாது. ஏனென்றால் அந்த முதலாம் ஆதாமுடைய எல்லா தண்டனைகளையும் தன்னுடைய சரீரத்தில் ஏற்று சுமந்து இயேசு தீர்த்து விட்டார். அதற்கான பேமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட்டார் பாருங்க. இப்போ நம்மளை வந்து யாரும் என்ன செய்ய முடியாது, நீ செத்து தான் ஆகணும், நீ வியாதியிலே அனுபவிச்சு தான் ஆகணும், இந்த தீமையிலே கடந்து தான் ஆகணும், நீ தப்பு பண்ணிட்டு அதனால் அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாம் அதை என்ன செய்ய வேண்டும்? எதிர்க்க வேண்டும். அப்படி எதிர்க்கும் போது என்ன ஆகும்? இந்த வார்த்தை அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, அந்த வார்த்தை உங்கள் சரீரத்திலே நடைமுறையில் பிராக்டிக்கலாக செயல்பட ஆரம்பிக்கிறது, சுகத்தை உண்டாக்குகிறது. ஏனென்றால் அந்த வார்த்தை ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று இயேசு சொல்கிறார். அந்த வார்த்தையை சொல்லும்போது ஆவியானவர் என்ன பண்றாரு? கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின அதே ஆவியானவர் நமக்குள்ளும் வாசம் பண்ணுகிறார். என்ன பண்றாரு? சாவுக்கு ஏதுவான சரீரத்தை உயிர்ப்பிக்கிறார், பலப்படுத்துகிறார். இந்த வலியை, வேதனையை, வியாதியை ஜெயிக்கும்படி என்ன செய்கிறார்? உதவி செய்கிறார். நம்புறீங்களா அதை? நான் ரொம்ப நம்புறேன் பாருங்க. அந்த வியாதியிலே அப்படி இருக்கணும்னு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும்னு விரும்பலை. இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கடன் பிரச்சனையில் சிக்கிட்டீங்க.
இல்லை தேவை ஏற்பட்டுருச்சு, உங்களுடைய வங்கி கணக்கை பேங்க் அக்கௌண்ட்டை பார்க்குறீங்க, ரொம்ப கம்மியான பணம் தான் கிடக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரிலனா கட்ட வேண்டிய கடன் நிறைய இருக்குது, இல்லை பேமெண்ட்டு பண்ண வேண்டிய பேமெண்ட்டு நிறைய இருக்குது. அந்த நேரத்தில் எண்ணங்கள் என்ன வருகிறது? ஆமாம், என்னத்தை கத்தரை நம்பி என்ன பண்ண போகிற, பாரு அக்கௌண்ட்டில் 1000 ரூபா தான் கிடக்குது, இதை வச்சு நீ உன் பிரச்சனைலாம் தீர்த்துற போறியா? சிலருக்கு அது கூட இல்லை, மினிமம் பேலன்ஸையும் கம்மி தாண்டி கம்மியாக வந்துடுது, அதையும் எடுத்தாச்சு, ஒன்றும் இல்லாத சூழ்நிலை உண்டாயிருது, சூழ்நிலை மோசமாக இருக்குது. இந்த நேரத்தில் பல எண்ணங்கள் வருகிறது. பிசாசு தேவனே நம்புறதுக்கு ஒரு சந்தேகத்தை தூண்டி விடுகிறான். அந்த நேரத்தில் கர்த்தாவே என்ன ஐஸ்வர்யவான் ஆக்கும், இல்லை இனிமேல் தான் உங்களை ஏதோ பண்ண போகிறாருன்ற நிலையில் நீங்கள் போக வேண்டியதில்லை. பாருங்கள், ஏற்கனவே நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக ஐஸ்வர்யவான்களாக ஆக்கப்பட்டிருக்கிறோம். பாருங்கள், இந்த பரவாயில்ல ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம், அது உண்மைதான். அந்த ரியாலிட்டியை நான் ஒத்துக்காமல் இல்லை. நான் அந்த மாதிரி சூழ்நிலையை சந்திச்சிருக்கிறேன், கையில் காசே இல்லாமல் நின்றுருக்கிறேன், பேங்கில் மினிமம் பேலன்ஸையும் கம்மியான நிலையில் கஷ்டப்பட்டிருக்கிறேன், இந்த சூழ்நிலையை சந்திச்சிருக்கிறேன் நான். ஆனால் அந்த சூழ்நிலையை நாம் ஏற்றுக்கொண்டு அப்படியே போயிடக்கூடாது. பாருங்கள், அந்த சூழ்நிலையை எதிர்க்க வேண்டும். அது ஒரு பெரிய சோதனையின் சூழ்நிலை மாதிரி இருக்குது பாருங்கள். என்ன பண்ணணும்? பிலிப்பியர் 4வது அதிகாரம் 19வது வசனம் என்ன சொல்லுது பாருங்கள். நம்முடைய சூழ்நிலையை பற்றி அது சொல்லலை, சூழ்நிலையை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்று நமக்கு எழுதியிருக்கிறது. இயேசு எழுதியிருக்கிறதேன்னு சொல்லி மேற்கொள்றார் இல்லையா? நாமளும் என்ன செய்யணும்? என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று எழுதியிருக்கிறதே. ஏற்கனவே என்னுடைய குறைவை அவர் நிறைவாக்குவார் என்று எழுதியிருக்கிறதே என்று நீங்கள் தேவனுடைய வார்த்தையை எடுத்து சொல்லும்போது என்ன உண்டாகிறது? அந்த வார்த்தை நமக்குள்ளே ஒரு வல்லமையான வேலையை செய்கிறது, நமக்குள்ள விசுவாசத்தை அதிகரிக்க செய்கிறது. பாருங்க, இந்த பிலிப்பியர் 4:19 எந்த பேங்க் அக்கௌண்ட்டை பற்றி பேசுது? பரலோக பேங்க் அக்கௌண்ட்டை பற்றி பேசுது. அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய குறைவுகளை அவர் என்ன செய்கிறாராம்? நிறைவாக்குறாராம். இப்போ நம்ம குறைவு ஏற்பட்டிருக்கும் போது நம்ம பேங்க் அக்கௌண்ட், பூமியில் இருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டில் குறைவு வந்துருச்சு, தேவைகள் அதை விட ரொம்ப பெருசாக இருக்குது. இதன் மத்தியில் என்ன செய்யறது? இல்லை இல்லை, ஏன் ரெண்டாம் ஆதாமுக்குள்ளாக நான் வாழுகிறேன், என் தேவன் அவருடைய பேங்க் அக்கௌண்டின்படி என்னுடைய குறைவுகளை நிறைவாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறாரே அப்படின்னு நீங்கள் கிளைம் பண்ணும்போது, அதில் அந்த விசுவாசத்தில் உறுதியாக நிற்கும்போது என்ன ஆகிறது? இங்கே இருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டு நிறையுது. ஏன்னா பரலோக பேங்க் அக்கௌண்ட்லேருந்து உங்கள் இந்த பூமிக்குரிய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது? அங்கேருந்து இங்கே எப்படி ஃபண்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது? இப்போ நம்ம வந்து இங்கேருந்து ஜிபேலேருந்து பே பண்ணிடுறோம் இல்லையா? ஜிபே பண்ணுறோம், ஃபோன்பே பண்ணுறோம். இப்போ ரொம்ப எல்லாம் ஈஸியாகிடுச்சு. யூபிஐ ஐடியில் பேமெண்ட் பண்ணுறோம், பேடிஎம்மில் பண்ணுறோம், எல்லாம் இருக்குது. ஈஸியாக டக்கு டக்குன்னு பே பண்ணிடுறோம். அந்த அக்கௌண்ட்லேருந்து இங்கே அது மகிமையின் அக்கௌண்ட்டு பாருங்கள், குறையாத அக்கௌண்ட்டு, க்ளோரியஸாக இருக்குது. அதை எப்படி இங்கே டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறது? விசுவாசிக்கிறதின் மூலமாக அங்கேருந்து இங்கே என்ன செய்யலாம்? டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணலாம். அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறலாம் பாருங்கள். நம்ம விசுவாசிக்காமல் நம்முடைய சூழ்நிலையை பெருசாக பார்த்து கொண்டிருந்தோம் என்றால் அங்கேருந்து இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகாது. அப்போ இந்த வார்த்தைகள் நீங்கள் சொல்லும்போது அந்த சூழ்நிலையின் மத்தியிலே நமக்கு எதிராக வருகிற எண்ணங்களுக்கு பதிலடி கொடுக்குறீங்க. சில நேரத்தில் பிசாசே அந்த எண்ணத்தை கொண்டு வர்றான் பாருங்கள், அவ்வளோதான் முடிஞ்சது கதை உனக்கு, எங்கேருந்து நீ இந்த கடன் பிரச்சனை எங்கேருந்து மேற்கொள்ள போகிற, உன் தேவையை எங்கே சந்திக்க போகிற, அவ்வளோதான் முடிஞ்சுது அப்படின்ற நிலைக்கு நம்முடைய மனதில் எண்ணங்களை கொண்டு வர்றான் பாருங்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அந்த நேரத்தில்? என் தேவன் என்னுடைய குறைவுகளை எல்லாம் என்னுடைய தேவைகளை எல்லாம் அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்கி இருக்கிறார் என்று எழுதியிருக்கிறது. இதெல்லாம் எப்படி பண்றார் அவர்? ஏற்கனவே நாம் ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படி அவர் சிலுவையிலே தரித்திரராய் ஆகியிருக்கிறார். தரித்திரர் ஆனாரே அப்படின்னு பவுல் எழுதுறாரு. அப்போ ஏற்கனவே இதெல்லாம் நடந்திருக்குது பாருங்க. அந்த பாருங்க, ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கிறேன்? ரெண்டாம் ஆதாமுக்கு என்ன நடந்ததோ அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனுபவிக்க வேண்டியது. முதலாம் ஆதாம் என்ன பண்ணான்றதையே நம்ம பெருசாக பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அதனால் வந்த விளைவையே பெருசாக பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அதனால் வந்த விளைவு தான் இப்போ நம்ம சந்திச்சுட்டு இருக்கிற சூழ்நிலை, இந்த கடன் பிரச்சனை, இந்த வியாதி பிரச்சனை. ஆனால் இயேசு சிலுவையில் செஞ்சார்ல, அதனுடைய விளைவு தான் நம்முடைய வாழ்க்கையின் உண்மையான ரியாலிட்டி. இப்போ இருக்கிற ரியாலிட்டியை பெருசாக, யதார்த்தத்தை பெருசாக பார்க்கக்கூடாது. இயேசு என்ன செஞ்சிருக்கிறாரு அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் ஆக்சுவலாக நடக்கணும். சில நாள் நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஆக்சுவலாக நான் எப்படியோ இருந்திருக்க வேண்டியவங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? உண்மைதான் அது. நீங்கள் எப்படியோ இருக்கணும் தான், கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும், ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கணும், சுகத்தோடு இருக்கணும், ஆரோக்கியத்தோடு இருக்கணும், பலத்தோடு இருக்கணும், ஐஸ்வர்யவானாக இருக்கணும், அநேகருக்கு கடன் கொடுக்கிறவர்களாக இருக்கணும். ஏன்னா அதற்கெல்லாம் என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் அவர் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் நடைமுறையில் அது இல்லையேங்க. அந்த நடைமுறையில் அதை கொண்டு வர்றதுக்கான காரியத்தை தான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். ஓகே, இப்போ இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் உங்களை ஏதோ ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரி சூழ்நிலை, நெருக்கடி, வியாதி, கடன் பிரச்சனை இதெல்லாம் வரும்போது சில நேரம் நமக்கு என்ன செய்கிறது, பயம் நம்மை வந்து பற்றி பிடிக்க பார்க்கிறது. என்ன செய்ய போகிறோன்னு தெரியலையேங்க அப்படின்ற ஒரு பயம் வருகிறது பாருங்கள். இந்த பயம் என்பது ஒரு விதமான ஒரு முட்டாள்தனமான காரியம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் இந்த பயம் என்ன பண்ணுது? நீங்கள் ஒரு கடன் பிரச்சனையோ இல்லை ஒரு வியாதியோ சந்திக்கும் போது என்ன பண்ணுது, இப்படி வந்துருச்சே, இதனால் என்னென்னலாம் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம மைண்டை அந்த பிரச்சனைக்கு நேராக, அந்த சூழ்நிலைக்கு நேராக கொண்டு போய் கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வைக்குது.
இந்த இங்கே வலிச்சதுன்னா இதுவாக இருக்குமோ, ஒருவேளை இங்கே வலிச்சதுன்னா ஹார்ட் அட்டாக்காக இருக்குமோ, இந்த கடன் பிரச்சனை இவ்வளோ பெருசாக இருக்குதே, இதுலேருந்து நம்ம வெளியிலே வரவே முடியாதோ, இதில் நம்ம வருமானம் இவ்வளோ தான் இருக்குது, இந்த வருமானத்தை வச்சு இந்த கடனை அடைக்க முடியாது, இதுக்கு வட்டி கொடுக்க முடியாது, இதுக்கு இஎம்ஐ கட்டணும், அதுக்கு இதை பண்ணணும், இப்படின்னு பல காரியங்களை ஆராய்ந்து பார்க்கலாம் அப்படின்னு என்ன செய்யுது நம்ம மைண்ட் அப்படியே போக பார்க்குது பாருங்கள். இந்த பயம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதை உந்தி தள்ளுது பாருங்கள். அந்த மாதிரி நேரத்தில் அந்த மாதிரி உங்களுடைய இருக்கிற சூழ்நிலை, உங்களுடைய பிரச்சனை, உங்களுடைய வலி, உங்களுடைய கடன், உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருது, அதை உட்காந்து ஆராய்ந்து பார்த்துட்டு இருக்காதீங்க. அதை ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா பயம் இன்னும் அதிகரிக்கும். கண்டிப்பாக இன்னும் பயம் அதிகரிக்கும். என்ன பண்ணணும் அந்த நேரத்தில்? அதற்கு இடம் கொடுக்காம என்ன பண்ணணும்? அந்த பயத்திற்கு இடம் கொடுக்காம வேதம் சொல்லுகிறது, அவர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் அன்பும் பலமும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். பாருங்க, அன்பு எதுக்குமே பயப்படாது. தைரியத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறாரு, தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். பிரச்சனை நெருக்கும் போது, கடன் பிரச்சனை நெருக்கும் போது, வியாதி நெருக்கும் போது, சூழ்நிலைகள் நம்மை நெருக்கும் போது, பயமுறுத்த வரும்போது நமக்கு தெளிந்த புத்தியுள்ள ஆவியை அவர் தந்திருக்கிறார். அதை நீங்கள் சொல்லும் போதே அந்த பயத்தை மேற்கொள்றீங்க. அவர் எனக்கு தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறாரு, பலமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறாரு, அன்புள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார் என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல அங்கே பயத்தை என்ன செய்கிறீர்கள்? மேற்கொள்றீங்க. தைரியம் உண்டாகிறது. அதனால பிசாசு வந்து உங்களை ஏமாற்றுவதற்கு பல விதங்களில் முயற்சிக்கிறான் பாருங்க. அங்கே இயேசுவிடத்தில் ரெண்டாவது சோதனைக்கு வரும்போது சொல்கிறான் இல்லையா, இவர் முதல் சோதனையில் மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே அப்படின்றாரு. உடனே சொல்கிறான், ஆமாம் கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது, இந்த மேலே இந்த உப்பரியிலிருந்து கீழே குதிங்க, தேவதூதர்கள் தம்முடைய கரங்களில் உங்களை ஏந்தி கொண்டு போவார்கள் என்றும் எழுதியிருக்கிறதே அப்படின்னு அவனும் ஒரு வசனத்தை கோட் பண்ணுறான் பாருங்க. இந்த மாதிரி எழுதியிருக்குல்ல அப்படின்றான். உடனே சொல்கிறாரா, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே அப்படின்னு மறுபடி கவுண்டர் அட்டாக் கொடுக்குறாரு பாருங்க. நான் சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் ஒருவேளை சில நேரங்களில் பாருங்கள், நாம் ஏதாவது தவறு பண்ணும்போது அது நிமித்தமாக நமக்கு இது வந்துருச்சோ அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நான் சொல்கிறேன், அந்த தவறுகளுக்கும் சேர்த்து பே பண்ணிட்டாரு. அப்போ என்ன சொல்லணும்? பிசாசு அந்த மாதிரி எண்ணங்களை கொண்டு வரும்போது அதுக்கும் சேர்த்து தான் பே பண்ணியிருக்கிறார். இல்லைனா நீ அவ்வளோ நல்லவன் இல்லை, நீ ஒழுங்காக எல்லாம் பண்ணுறதில்ல அப்படின்ற எண்ணம் வரும்போது என்ன சொல்லணும்? நீ சொல்கிறத விட நான் ரொம்ப கெட்டவன் தான், நீ என்னை பார்த்து சொல்கிறத விட, நீ எனக்கு ஞாபகப்படுத்துகிற காரியங்களை விட நான் ரொம்ப மோசமான ஆள் தான். ஆனால் என்னை அவர் அழைத்திருக்கிறார், நீதிமானாக்கி இருக்கிறார், மகிமைப்படுத்தி இருக்கிறார் என்று எழுதியிருக்கிறதே.
நான் நல்லவன்றதுனால அவர் என்னை கூப்பிடல, ரொம்ப உத்தமனாக இருந்ததுனால அவர் என்ன செய்யலை, என்னைய அழைக்கலை. பிசாசு அந்த மாதிரி எண்ணங்களை கொண்டு வரும்போது என்ன சொல்லணும்? நீ சொல்கிறதோட நான் ரொம்ப மோசமான ஆள். நான்லாம் அப்படி தான் சொல்கிறேன் பாருங்கள். சிலர் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, அவரா என்னை பற்றி மற்றவங்கட்டலாம் சொல்லியிருக்கிறாங்க சிலர், இவரெல்லாம் ரொம்ப மோசமான ஆளுங்க அப்படின்னு. நான் தான் சொல்கிறது, நீங்கள் சொல்கிறத விட நான் மோசமான ஆளுங்க. ஒரு நாள் இயேசுநாதர் என்னை, அவர் என்னை பாவத்திலேருந்து ரட்சிக்கலைன்னா இன்னும் மோசமான ஆளாக இருந்திருப்பேன் நான். நீங்கள் நினைக்கிறத விட இன்னும் கேடுகட்ட ஆளாக போயிருந்திருப்பேன். ஆனால் அவர் என்னை அழைத்திருக்கிறார், என்னை நீதிமானாக்கியிருக்கிறார், என்னை மகிமைப்படுத்தியிருக்கிறார், அவருடைய நீதியை எனக்கு கொடுத்திருக்கிறார், எனக்காக தம்முடைய ரத்தத்தை சிந்திருக்கிறார், என்னை இயேசுவை போல மாத்துற வரைக்கும் கழுவிக்கிட்டே இருப்பேன்னு வாக்கு பண்ணியிருக்கிறார் அப்படின்னு எழுதியிருக்கிறதே ரோமர் 3 எழுதியிருக்குது பாருங்க. நம்மளை சுத்திகரிக்கிறதுக்காக, தொடர்ந்து சுத்திகரித்து இயேசுவை போல மாத்துறதுக்காகவே தம்முடைய உயிரை கொடுத்திருக்கிறார் அப்படியே சொல்லியிருக்கிறார். இதை சொல்லி நாம் இந்த பிசாசு கொண்டு வருகிற எண்ணங்களை என்ன செய்ய வேண்டும்? மேற்கொள்ள வேண்டும். இந்த வார்த்தை நீங்கள் எழுதியிருக்கிறதே நீங்கள் வாயை திறந்து சொல்ல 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 என்ன தெரியுமா ஆகும்? அதில் ஒரு பெரிய வல்லம் இருக்கிறது. என்ன வல்லம் இருக்குது? எப்படிப்பட்ட வல்லம் உண்டாகும் தெரியுமா? யோவான் 1:1 நம்ம வாசிக்கிறோம், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. 1:14 எழுதுகிறார், அந்த வார்த்தை பாருங்க, ஆதியிலிருந்த அந்த வார்த்தை மாம்சமானது. அதே போல நீங்கள் உங்கள் சூழ்நிலையில், வியாதியின் மத்தியில், கடன் பிரச்சனையின் மத்தியில், பயத்தின் மத்தியில் எழுதியிருக்கிற வார்த்தை எடுத்து இப்படி எழுதியிருக்கிறதே, இப்படித்தான் எனக்கு நடக்கும் என்று நீங்கள் சொல்லும்போது அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில மாம்சமாகிறது. உங்கள் சூழ்நிலையில் மாம்சமாகிறது, அது பணமாகிறது, சுகமாகிறது, பயத்தை மேற்கொள்ளக்கூடிய பலமாக மாறுகிறது. அப்போ இதை திரும்ப திரும்ப என்ன செய்ய வேண்டும்? சொல்ல வேண்டும். இதை சொன்ன உடனே என்ன உண்டாகுது? இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா உண்டாகுது? சிலுவையில் இயேசு பிசாசை வல்லமையற்றவனாக மாற்றி விட்டார் பாருங்க. ஒன்றும் இல்லாதவன் ஆக்கிட்டார் இல்லையா? நீங்கள் இந்த வார்த்தையை சொல்ல சொல்ல அவனுக்கு வந்து அல்லு கலன்றது. அப்போ அவன் என்ன ரெண்டாம் ஆதாமை பற்றி பேசுகிறான், நம்ம முதலாம் ஆதாம் பற்றியே அவன்கிட்ட குத்தி காட்டலான்னு பார்த்தா இவன் என்ன வார்த்தையானவரையே பேசிகிட்டு இருக்கிறான். அந்த வார்த்தை மாம்சமாகி நம்மளை வேற ஒன்றும் இல்லாமல் ஆக்கிருச்சே அப்படின்றது அவனுக்கு ஞாபகம் வருது பாருங்க. நம்மக்கிட்ட வந்து நம்மளை ஏதாவது வேறு ஏதாவது ஞாபகப்படுத்தி நம்மளை தாக்கலான்னு பார்க்குறான். அந்த நேரத்தில் நீங்கள் எழுதியிருக்கிறதே எழுதியிருக்கிறதுன்னு சொல்லும்போது இந்த எழுதப்பட்டிருக்கிற வார்த்தையை சொல்ல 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 அவரே இயேசுவையே அவனுக்கு ஞாபகப்படுத்தி காட்டுறீங்க. சிலுவையில் அவனை போட்டு தலையை நசுக்குன்னு தான் ஞாபகப்படுத்துறீங்க.
அவன் உங்களை விட்டு என்ன செய்கிறான்? விலகி ஓடுகிறான். ஆகவே உங்களை பிசாசு சோதிக்க வரும்போது, பிரச்சனைகளை உங்களை நெருக்க வரும்போது தேவனுடைய வார்த்தையை பதிலாக சொல்லுங்கள். சூழ்நிலைகள் மத்தியில் பிசாசு சொல்லுகிற எண்ணம், கொடுக்கிற எண்ணங்களுக்கு பிரதியுத்தரமாக எழுதியிருக்கிறதே எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்லுங்க. அந்த பிசாசை நீங்களும் வல்லமையற்றவனாக ஆக்கி விடுவீர்கள். உங்களை விட்டு அவன் விலகி ஓடி போவான். அந்த சூழ்நிலை உங்களை விட்டு விலகி ஓடி போகும். கடன் பிரச்சனை உங்களை விட்டு நீங்கும். அதை மேற்கொள்ளக்கூடிய பலன் உண்டாகும். ஐஸ்வர்யம் உங்களை தேடி வரும். சுகம் வரும். தைரியம் உண்டாகும். நம்புறீங்களா அதை? ஆரம்பிங்க, இப்போவே ஆரம்பிச்சிருங்க, இன்றைக்கி ஆரம்பிச்சிருங்க. கடன் பிரச்சனை இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், அதற்கு எதிராக வார்த்தைகளை பேசுங்கள். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று எழுதியிருக்கிறதே. சரி, எப்படி இது பணம் வருங்க? நீ கையிட்டு செய்யும் எல்லா வேலையிலும் அவர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார் என்று எழுதியிருக்கிறதே. நான் போய் வேலையை செய்ய போகிறேன், ஆசீர்வாதம் கொட்ட போகுது, பணம் வந்து கொட்ட போகுது, கடனை தீர்க்க போகிறேன், அநேகருக்கு கடன் கொடுக்குறவனா மாற போகிறேன், நிறைய பணம் கொண்டு என்னிடத்துல வந்து கொட்டப்பட போகிறது. இப்படி சொல்லணும் பாருங்கள். நீங்கள் சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக அது நடக்கும். பயப்படுறீங்களா ரொம்ப? அன்பும் பலமும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவி எனக்கு கொடுத்திருக்கிறார். பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே நான் தைரியம் கொள்ளுவேன். கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லுவேன். இந்த பிரச்சனை என்னை என்ன செய்யும் என்று சொல்லுவேன். பாருங்க, சொல்லி பாருங்க, பிரச்சனை தீர்ந்துவிடும், பயம் நீங்கிவிடும், தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரித்து விடும். ஈஸியாக அதை மேற்கொண்டு முன்னேறி போவீர்கள். நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஒரு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் தந்த இந்த நாள் ஆண்டவரே, இதில் களிகூர்ந்து மகிழ உதவி செய்வீராக. ஒரு தீர்மானத்தை எடுக்கிறோம் கர்த்தாவே. பிசாசு எங்களை நோக்கி வரும்போது எங்களுக்கு எதிராய் ஆண்டவரே அக்கினி போன்ற சோதனைகளை எங்களுக்கு நேராய் கொண்டு வரும்போது, அக்கினி ஆஸ்திரங்களை எய்யும் போது ஆண்டவரே நாங்கள் உம்முடைய எழுதப்பட்ட வார்த்தை எடுத்து சொல்லியிருக்கிறதே எழுதியிருக்கிறதே என்று உம்மை போலவே நாங்கள் மேற்கொள்ள, பிரதியுத்தரம் சொல்ல, அந்த சூழ்நிலைகளை மேற்கொள்ள, பிரச்சனைகளை மேற்கொள்ள நீர் உதவி செய்வீராக. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இது பலிக்கட்டும். ஆவியானவரே நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சூழ்நிலையை தைரியமாய் மேற்கொள்ளட்டும், பிரச்சனைகளை மேற்கொள்ளட்டும் கர்த்தாவே, வியாதிகளை மேற்கொள்ளட்டும். நீர் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து இந்த சத்தியத்தை விளங்க பண்ணுவீராக, ஞாபகப்படுத்துவீராக. அக்கினி அம்புகள் அவர்களை நோக்கி வரும்போது ஆண்டவரே சரியான பிரதியுத்தரத்தை சொல்ல உதவி செய்வீராக. நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் வல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்க.
இந்த செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இதை உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். காலையில் கடவுளோடு என்கிற இந்த ஜெபம் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ஒவ்வொரு நாளும் காலை 5:30 மணி முதல் 6 மணி வரை கூகுள் மீட் இணையதளத்தில் நடைபெறுகிறது. இதில் நீங்களும் நேரடியாக கலந்து கொள்ள விரும்பினால் 9487660939 என்கிற எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் அனுப்பலாம். உங்களுக்கு அதற்கு தேவையான லிங்க் மற்றும் விவரங்கள் அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.